இளமதி, அம்மா இளமதி.
இளமதி,
என்னப்பா திடீர்னு நெருப்பு பிடிச்சிக்கிச்சு, என்னன்னு தெரியல. தீப குத்தமா?
ஐயோ, சிலையில தீ பிடிச்சிச்சே.
ஏப்பா என்னப்பா ஆச்சு?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. தள்ளுங்க தள்ளுங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க.
நாம செட்டப் பண்ண ஆளுங்க இந்த வேலையை பண்ணிருப்பானுங்களா, இல்ல வேற யார் பண்ணிருப்பா? இவனுங்க எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியலையே.
தப்பிச்சிட்டாளே. கடைசி நேரத்துல இந்த வீணா போனவனுங்க வந்து காப்பாத்திட்டானுங்க, வெட்டி பசங்க.
உட்காருமா.
இளமதி, உனக்கு ஒண்ணும் இல்லையே? அந்த ஆத்தாதான் என் பொண்ணை காப்பாத்திருக்கா.
இளமதி, என்னம்மா இது இப்படி அடிச்சம்மா?
அங்கிள், அவங்களுக்கு ஒன்னும் ஆகல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் நெருப்பு அணைச்சாச்சுல, இளமதி சேஃபா தான் இருக்காங்க. ஏன் பயப்படுறீங்க?
என்ன இளமதி இது, திருவிழாவுக்கு வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சே. நீ இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்க வேண்டாமா? சரி, கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, பாத்துக்கோங்க.
சரிங்கம்மா.
மா
பரமா, நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
நம்ம பேசாம வீட்டுக்கு போயிரலாமா?
ஆஹா, என்ன இளமதி கிட்ட எதுவும் பேசக்கூட இல்ல, அதுக்குள்ள இவங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. இளமதி, எதுவும் நீங்க பதட்டப்பட வேண்டாம், பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல. ப்ளீஸ் கம் டவுன், கூலா இருங்க.
சார், அவங்கள நீங்கள் ஃப்ரீயாக விட்டாலே அவங்களே நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா ஆயிடுவாங்க.
இளமதி, வாமா நம்ம வீட்டுக்கு போயிரலாம். எனக்கு ஏதோ பயமா இருக்கு.
நான் வண்டி பிடிக்கிறேம்மா, வீட்டுக்கு போயிடலாம். நனைஞ்ச ட்ரெஸ்ஸோட இருக்க வேண்டாம். ஏற்கனவே உடம்பு சரியில்லாம போய் இப்பதான் நல்லா இருக்கு.
பெருசு, என்ன முக்கியமான நேரத்தில் இளமதியை கூட்டிட்டு கிளம்புறேன் கிளம்புறேன்னு பதற?
என்னப்பா விஷயம்?
ரிஷி சார் இளமதிக்காக ஒரு பெரிய விஷயம் பண்ண போறாரு. அதை பார்க்காம எல்லாரும் இப்படி கிளம்பி போறேன் போறேன்னு அடம் பிடிக்கிறீங்களே, அவர் மனசு என்ன பாடுபடும்?
என்ன விஷயம் பரமா?
அது ஒன்றும் இல்லை, பூக்குழி இறங்குறது எவ்வளோ பெரிய திருவிழான்னு உனக்கு நல்லா தெரியும். என்ன வேண்டுதல் வச்சு இறங்கினாலும் அது அப்படியே நடந்துடுங்கிறது ஐதீகம். அதனால ரிஷி சார் உனக்காக பூக்குழி இறங்க போறேன்னு சொன்னாரு.
எதுக்காக தம்பி இதெல்லாம்? தயவு செஞ்சு வேண்டாம்.
ஆமா சார், சொன்னா கேளுங்க. அதெல்லாம் வேண்டாம், ரிஸ்க்கு. நீங்களாம் இந்த காலத்து ஆளுங்க, உங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்காது.
இல்ல இல்ல, அதெல்லாம் கண்டிப்பா இறங்கிடுவேன், எதுவும் பிரச்சனை இருக்காது. இந்த சந்தர்ப்பத்தை நான் நழுவ விட மாட்டேன். ஆ, இளமதி, நீங்க ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தப்ப என்னால தாங்கிக்கவே முடியல. நீங்க நல்லபடியா குணமாகி வந்தா பூக்குழி இறங்குற திருவிழா வந்தா பூக்குழி இறங்குறேன்னு அப்பவே வேண்டிக்கிட்டேன்.
ம், அப்போ இறங்குமா அவனை.
உங்களுக்கு நல்லபடியா குணமாயிடுச்சு. இப்ப நீங்களும் இங்க இருக்கீங்க. அதனால இப்ப அதை செய்யறதுக்கு சந்தர்ப்பமும் வந்துருச்சு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஆமா, ரிஷி சார் என்ன சாதாரண ஆளா? எவ்வளோ ட்ரைனிங் எடுத்து இந்த எஸ்ஐ போஸ்டிங் வந்திருப்பாரு. எப்பேற்பட்ட வலியும் அடியும் தாங்குவார். என்ன சார்?
சரி சரி, நான் போயிட்டு பூக்குழி இறங்குறதுக்கான வேலையை பார்க்கறேன். வரேன் ஆண்டி.
ம் ம் ரிஷி சார் பெரிய ஆளுதான்ப்பா.
பாத்தீங்களா ரிஷி தம்பியோட பெருந்தன்மை எப்படின்னு?
இதுல என்ன பெருந்தன்மை?
என்னங்க நீங்க, இந்த காலத்துல அவ அவன் அவங்க வீட்டுக்கு ஒண்ணுன்னாலே எதுவும் செய்யறதில்ல. ஆனா நம்ம பொண்ணுக்கு கையில காயம் பட்டுருச்சுன்னு சொல்லி அதுல இருந்து இளமதி குணமாகி வரணும்னு கோயில்ல தீ மிதிக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். எனக்கு என்னவோ இதை விட ஒரு நல்ல மாப்பிள நம்ம இளமதிக்கு அமையணும்னு எனக்கு தோணல.
ஐயோ, என்ன இவ எதுக்கெடுத்தாலும் இதையே சொல்றா?
நாம ஒன்று நினச்சா பெரிய ஆண்டி மேடம் ஒரு கணக்கு போடுது. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது, பார்த்துக்கலாம். இன்னைக்கு ரிஷி கதறணும். இளமதி, நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆ
ஏய்,
ஆ ஆ
என்ன பரமா, என்ன மாட்டி விட்ட நினைக்கிறல்ல?
ஐயோ, உங்களை போய் நான் மாட்டி விட முடியுமா? இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளு.
நீ சொன்னாலும் சொன்னாலும் நான் பெரிய ஆள் தான்டா.
ம், அப்போ சரி.
நீ என்ன மாட்டி விடணும், நான் சிக்கிக்கிட்டு எனக்கு ஏதாவது ஆகணும் தானே நினைச்ச. ஆனா அத கூட ஃபுல்லா எனக்கு சப்போர்ட்டா மாத்திட்டேன் பாத்தியா? கண்டிப்பா நான் பூக்குழி இறங்குவேன். அவளுக்கு முன்னாடி இது அவளுக்காக செஞ்சேன்னு அப்படின்னு அழுத்தம் திருத்தமா நிரூபிப்பேன். ஏன்னா என் வருங்கால பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா என்ன?
இந்த முடிவு எடுத்ததுக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்பட போறீங்க ரிஷி சார். போங்க போங்க.
என்னம்மா ஏதோ டென்ஷனா இருக்கீங்க?
இல்ல, இந்த தீ புடிச்சது ஒருவேளை இவனுங்க பண்ண வேலையா இருக்குமோ?
தெரியலையேம்மா.
சரி, நீ எதுவும் கண்டுக்காம இரு, பாத்துக்கலாம்.
ம்.
டேய், இதுக்கு எதுக்குடா ஒத்துக்கிட்ட?
டேய் ரிஷி, இது பண்ணாதான்டா கெத்தா இருக்கும். ஏ ரிஷி, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இறங்கி ஒரு கலக்கு கலக்குடா. ம், காதலுக்காக இது கூட பண்ண மாட்டியா என்ன?
ம், அந்த பரம எனக்கு கெட்டது செய்யறதா நினைச்சு ரொம்ப பெரிய நல்லது பண்ணிட்டான்டா. இன்னைக்கு அவன் மாட்டினான்டா.
பேசாம அதை யார் பண்ணதுங்கிறத தேடுறதை விட்டுட்டு கையில கிடைச்ச ஆட்டை கவனிப்போம். ம், ரிஷிங்கிற ஆடு இன்னைக்கு கெஞ்சணும் கதறணும்.